அனுமன் வாலில் இருக்கும் மணியின் ரகசியம் தெரியுமா? சீதையை மீட்க கும்பகர்ணனுடன் போர் புரியும் போது கும்பகர்ணன் ராமபாணத்திற்கு பலியாகிறான். அவன் தேரில் இருந்த ஒரு பெரிய மணி கழன்று விழுந்து போரிட்டுக் கொண்டிருந்த சிங்களிகா என்ற ஆயிரக்கணக்கான குள்ள வானரங்களை மூடிவிடுகிறது. மணியின் அடியில் இருளிலும் பயத்திலும் இருந்த வானரங்கள் ஒரு மூத்த வானரத்தின் அறிவுரைப்படி ஸ்ரீராமனை மனதில் நினைத்து ராம் ராம் என்று ஜெபிக்கத் தொடங்குகின்றன. போர் முடிந்த பின் காணாமல் போன 1000 வானரங்களை தேடி ஸ்ரீராமனும் ஆஞ்சநேயரும் போர்க்களம் செல்கின்றனர். அங்கு ஒரு பெரிய மணியை பார்க்கிறார் ஸ்ரீராமன். ஆஞ்சநேயர் தன் வாலின் நுனியால் அந்த பெரிய மணியை எளிதாக தூக்குகிறார். அதன் கீழ் கண்களை மூடி ராமநாமம் ஜெபித்துக் கொண்டிருந்த வானரங்கள் பத்திரமாக இருந்ததைக் கண்டு அனைவரும் மகிழ்கிறார்கள். ராமநாமத்தை இடைவிடாமல் ஜெபித்ததால் காப்பாற்றப்பட்ட வானரங்களை கண்ட ஸ்ரீராமன் ஆஞ்சநேயரை பார்த்து, அனுமா, வாலில் பளபளக்கும் மணியுடன் நீ இப்படி நிற்கும் காட்சி எவ்வளவு அழகாக இருக்கிறது. இந்த கோலத்தில் உன்னை தரிசிப்பவர்களுக்கு பக்தி, ஞானம், வைராகியம் கிட்டும் என்று வாழ்த்தினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து ஜெய் ஹனுமான் என்று கமெண்ட் செய்யுங்கள்.